Audio Jungle.
கோபுரத்தில் இருக்க வேண்டிய சீனிவாச பெருமாள் கொட்டகையில் இருக்கின்றார். இதுதான் பேசும் பொருளாக இருக்கின்றது. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருவரங்கம் சட்டமன்ற தொகுதியில் சோழங்கநல்லூர் அப்படின்ற ஒரு கிராமம் இருக்குது. இங்கே வந்து சீனிவாச பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதமாக இத்தலத்தில் அருள்பாலிக்கின்றார். இந்த திருக்கோவிலில் கருவறை, முகமண்டபம், மகாமண்டபம், திறந்தவெளி முன்மண்டபம், திருச்சுற்று என்கிற அமைப்பில்தான் இது அமைந்திருக்கின்றது. இந்த கோவிலானது விஜயநகர காலத்தில் இது கட்டப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. இதில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 400 ஆண்டு காலம் பழமையான கோவில். இதில் முற்றும் சிதிலமடைந்து இருக்கின்றது. இது பக்த கோடிகளை ரொம்பவும் மனசை பாதிப்புக்கு உள்ளாக்கியிருக்கு. இது தொடர்பாக வழக்கறிஞர் சித்ரா விஜயகுமார் அப்படிங்கிறவங்களும் ஊர் பெரியவங்களும் ஏற்கனவே தமிழக முதல்வருக்கு மனு கொடுத்துருக்குறாங்க. அந்த மனுவின் அடிப்படையில் இந்த கோவிலை அந்த பழமை மாறாமல் மராமத்து செய்து கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும், வேதாகம படிப்படி கும்பாபிஷேகம் செய்யப்பட வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தது. அதில் வந்து கள ஆய்வும் மேற்கொண்டாங்க. இப்போ அந்த கோவில் பார்த்தா மிகவும் ஆபத்தான சூழலில் இருக்குது. வடகிழக்கு மூலையில் கொட்டகையில் பெருமாள் தம்பதி சகிதமாக இருக்கிறாங்க. தென்கிழக்கு மூலையில் ஊராட்சி ஒன்றிய பள்ளி இருக்குது. இது ஒரு ஆபத்தான, எப்போ வேணால் இடிந்து விழக்கூடிய அபாயகரமான சூழலில் முற்றிலும் சிதைந்து இருக்கின்றது. இங்கே இதை வழிபடக்கூடிய பெருமாளை வழிபடக்கூடியவங்க எல்லாருமே இது எப்போ கட்டி முடிப்பாங்க அப்படிங்கிறது தான் இருக்குது. இந்த கோவிலில் உப கோவிலோ அல்லது ஏதேனும் கல்வெட்டுகளோ அல்லது ஓவியம், பழங்கால ஓவியமோ எதுவுமே இல்லை. ஆனால் இப்போ கருவறையில் இருந்து சீனிவாச பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக கொட்டையில் வச்சுட்டாங்க. அதே நேரத்தில் சிவலிங்கம் ஒன்றும் உள்ளுக்கு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காணொலியானது இப்போ சமீபத்தில் எடுத்த ஒரு காணொளி. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த திருக்கோவிலில் உள்ளுக்கு மரம் வளர்ந்து அந்த கட்டுமான இதில் வந்து பிளவு ஏற்பட்டு அப்படியே எல்லாமே விழுந்து இருக்கின்றது. அதுவும் முன்பக்கம் அந்த தாழ்வாரம் முற்றிலுமாக சிதைந்து விட்டது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த பகுதி தான். அந்த படி இருக்குது, படியில் கூட கருவேல மரங்கள் இருக்குது. இப்போ இந்த படியில் வேறு எந்த கல்வெட்டுகளோ இல்லை. இப்போ நுழைவாயில பார்க்குறோம். நுழைவாயிலில் நேராக பார்க்கும்பொழுதே அதில் விரிசல் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கோவில் அந்த வெளி சுற்று இருக்கிற பகுதியில் தென் கிழக்கு பகுதியில் விரிசல் ஏற்பட்டிருக்கு. அந்த தாழ்வாரம், அந்த முகப்பு பகுதி ஒரு பக்கம், அதாவது வடகிழக்கு மூலையானது முற்றிலுமே விழுந்துருச்சு. ஆனால் எல்லா இடத்துலையுமே ஆங்காங்கே விரிசல் ஏற்பட்டிருக்கு. மேலும் அது அந்த கோவில் மேலேயே அரச மரம், கருவேல மரங்கள் எல்லாமே வளர்ந்து இருக்கின்றதுனால அந்த தளங்கள் வந்து பெரிய அளவில் விரிசல் இருக்குது. இப்போ இந்த கோவிலில் இது சமீபமாக தான் இந்த சிவலிங்கம் இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் உள் பிரகாரம் நம்ம இப்போ வந்திருக்கின்றோம். அதில் அந்த திருச்சின்னம் தெரிகின்றது, வைணவத்திற்கு உட்பட்ட இது. கருவறை பார்க்கின்றோம். கருவறை வந்து ஒரு அபாயகரமான சூழல் இருக்குது. அங்கே வந்து ஒரே ஒரு விளக்குகள் மட்டும்தான் இருக்குது. அந்த மேலே கருவறைக்கு முன் மண்டபத்தில் இருக்கிறது தான் இப்போ காணொலியில் பார்க்கின்றோம். அந்த முன் மண்டபமும் சிதிலமடைந்து இருக்கிறது, கண்கூடாக தெரிகின்றது. இதில் அந்த மூலிகை ஓவியங்களோ எதுவுமே இல்லாத ஒரு சூழல் தான் இருக்குது. இப்போ இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, பழமை மாறாமல் ஆகம விதிப்படி கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும்.